அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், தைரியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ராசியை பகை கிரகத்தின் ராசியாக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனை புதன் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறது. எனவே கடகராசியை புதன் பகை கிரகத்தின் ராசியாக பார்த்தாலும் கூட அவர் ஒன்பதாம் இடத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நீச்ச கதியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் வக்ரம் பெறுவதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன. இது மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய புதன் தனது சப்தம பார்வையை வெற்றிஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் பதிப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் அறிவுக்கு அதிபதியாகவும் திகழ்கிறார். ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் வலுவிழந்து இருந்தாலும் கூட புதன் மட்டும் மிக வலுவாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் நிறைந்திருந்தாலும் புதன் வலுவாக இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை மிக அற்புதமாக பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியையும் உச்சத்தையும் தொடுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் மனித வாழ்வில் மிக பெரிய அளவில் புரட்சி ஏற்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக கல்வி வளர்ச்சி என்பது அறிவு சார்ந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தொழில்நுட்பமும் மிக முக்கியம் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆற்றலை வலுவாக கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவர்தான் புதன். எனவேதான் புதனின் அமைப்பும் மிக உன்னிப்பாக கவனமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட புதன் ஏற்கனவே வலுவிழந்து நீச்ச நிலையில் தனது நீச்ச ராசியான மீன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மேலும் அவர் வலுவிழந்து வக்ரம் பெற்று திரும்புகிறாருங்க ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல். எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக பல்வேறு விதமான சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதன் சாதகமாக இருந்தால் எப்படி மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாகவும் வெற்றி நிறைந்தவையாகவும் அமைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உருவாகிறதோ அதே போன்று புதன் சாதகமற்று வலுவிழந்து இருக்கும் போது நோய் வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. புதன் கெட்டுவிட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். எனவே உணர்ச்சி வசப்படுதலும் ஆழ்ந்த சிந்தனை, ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த சிந்தனையாலும் பாதிப்பு, ஓவர் கான்பிடன்ட் என்று சொல்லக்கூடிய அதீத நம்பிக்கையாலும் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உருவாகும். முன்கோபம், எடுத்தோம் கவர்த்தோம் என பணிகளை மேற்கொள்ளுதல், பதட்டமடைதல், அதிக சந்தோஷம், அதிக கவலை, அதிக துக்கம், அழுகை, சிரிப்பு போன்ற பல்வேறு விதமான புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அறிவுபூர்வமாக செயல்பட முடியாமல் உணர்ச்சி பூர்வமாகவும் சில தேவையில்லாத செயல்பாடுகள், வாக்குவாதங்கள் மன வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக புதன் வக்ரகதியில் திரும்புவதன் காரணமாக ஏற்படுகிறது. அதிலும் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் மாறியிருப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஒருவன் இருக்கிறான். அவன் வைர வியாபாரியாக பார்க்கப்படுகிறான். தன்னிடம் இருக்கக்கூடிய வைரங்களை பதுக்கி வைப்பதற்காக சர்க்கரை வடிவத்தை விட சற்று கொஞ்சம் பெரிய வடிவமாக வைரத்தை வைத்து மனிதர்கள் உண்ணக்கூடிய பிஸ்கட்டில் கலந்து அச்சில் வார்த்தெடுத்து உணவுப் பொருள் போன்று அவற்றை வைத்து தன்னுடைய வைரங்கள் அனைத்தையும் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது, களவாண்டு விடக்கூடாது என சாமர்த்தியமாக சிந்தித்து தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி உணவுப் பொருளாக ஒரு இடத்தில் பத்திரமாக வைக்கிறான். ஆனால் இந்த வைர வியாபாரிக்கு நேர்ந்த சோகமாக அமைவது என்னவென்றால், உணவுப் பொருளாக வைத்த இடத்தில் எலி ஒன்று புகுந்து விடுகிறது. அந்த எலி தன்னுடைய கோரை பற்களை வைத்து அந்த பிஸ்கட்டை கொறித்து கொறித்து தின்க ஆரம்பிக்கிறது. அப்படி தின்கும் போது வைரக்கற்களையும் அதில் மறைத்து வைத்திருந்த உணவோடு சேர்த்து கொறித்து ஒன்று விடுகிறது. இதை பார்த்த வைர வியாபாரி ஏதோ சத்தம் கேட்கிறதே என்று வைரம் வைத்திருந்த அறையை திறந்து பார்க்கும்போது எலி முழுமையாக அந்த பிஸ்கட் அனைத்தையும் தின்று விடுகிறது. வைரங்கள் அனைத்தையும் முழுங்கி விடுகிறது. இதை பார்த்த அந்த வைர வியாபாரி அதை சார்த்திவிட்டு எலி பிடிப்பவரை வைத்து இந்த எலியை பிடித்து அதன் வயிற்றில் இருக்கக்கூடிய வைரங்களை எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். எலி பிடிப்பவரை வர வைத்து அந்த எலியை பிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது அந்த எலி அந்த அறையில் அங்கும் இங்கும் பல்வேறு இடங்கள்ல ஓடுகிறது. மேலிருந்து கீழ் குதிக்கிறது. ஒரு கட்டத்தில் அந்த அறையில் உள்ள பைப் லைன் வழியாக அங்கிருந்து தப்பித்து கீழே பாதாள சாக்கடை உள்ள சுரங்கத்திற்குள் சென்று விடுகிறது. அங்கு சென்று பார்க்கும்போது பல எலிகள் இருக்கின்றன. அந்த எலிகளோடு எலிகளாக இந்த எலியும் கலந்து விடுகிறது. எலி பிடிக்கக்கூடிய நபரோ அதை எப்படி பிடிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த அந்த வைர வியாபாரி, இவ்வளவுதான் போச்சு, என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அந்த எலி விழுங்கிவிட்டு இவ்வளவு எலிகளுடன் கலந்து விட்டதே, நூற்றுக்கணக்கான எலிகள் இருக்கிறது, இதில் எந்த எலி என்று நான் எப்படி கண்டுபிடிப்பேன் என்று புலம்புகிறார். அதற்கு அந்த வைர வியாபாரி புலம்பலை கேட்டு எலி பிடிப்பவர் சொல்கிறார், சற்று அமைதியாக இருங்கள் என்று சொல்ல, இங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து பார்க்கும்போது இந்த எலி கூட்டத்திலே ஒரு எலி மட்டும் அனைத்து எலிக்கும் மேலான எலி நான் தான். ஏனென்றால் பல வைரங்களை நான் விழுங்கிவிட்டேன். என்னுடைய செல்வ செழிப்பும் மதிப்பும் தான் இப்போது உங்கள் அனைவரையும் விட உயர்ந்திருக்கிறது என்ற தலைக்கணமும் ஆணவமும் கொண்டு இந்த எலிகளை விட தலை சிறந்தவன் என்று அந்த எலிகளை விட்டு ஒதுங்கி செல்கிறது. இதை பார்த்த அந்த எலி பிடிப்பவர் அந்த எலியை மட்டும் சரியாக பிடித்து இதில் இருக்கக்கூடிய வைரங்களை எடுத்து அந்த வைர வியாபாரியிடம் கொடுக்கிறார். இதே போன்றுதான் நமக்கு பல கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது நம்மளுடைய வாழ்வில் செல்வ செழிப்பு வந்தவுடன் இந்த எலிக்கு எப்படி தனக்களம் வந்ததோ அதே போன்று நாமும் நம்மளுடைய செயல்பாடுகளை மாற்றுகிறோம். ஆனால் அதே சமயம் இதுபோன்ற நிகழ்வு புதன் வக்ரகதியில் திரும்பும் போதும் ஏற்படுகிறது. உணர்ச்சி வசப்பட்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய சுயாபத்தை மாற்றுவதன் காரணமாக சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது போன்றுதான் செயல்படக்கூடாத ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. அப்படி செயல்பட்டால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக புதன் சுபகிரகமாக இருந்தாலும் கூட பாவ கிரக சேர்க்கையால் அபச கிரக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான பலன்களை அள்ளி கொடுப்பார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ பல சிரமங்களும் விரயத்தில் எதிர்பாராத விரயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க புதன். இந்த தருணத்தில் இடங்களை விட அவர் சஞ்சார அமைப்பும் நீச்ச கதியில் வக்ரம் பெறுவதும் தான் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக புதனை உறுதிப்படுத்துகிறார். இப்படி புதனின் அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மிகவும் சகாயமானவர் இல்லை என்றாலும் கூட ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே இந்த முரண்பாடான பார்வையின் காரணமாகவும் பொதுவாக அவர் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெறுவதும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் முயற்சி செய்யக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட புதிய முயற்சிகளும் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளிலும் வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல பணிகளில் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடுவதற்கான சில சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது அதிக சந்தோஷம், அதிக சிரிப்பு இருந்தாலும் கூட உடனடியாக அதிக கவலை, அதிக அழுகையாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை குடும்பம் சார்ந்த பணிகளில் உருவாகுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உணர்ச்சி வசப்படுவதால் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். ஏனென்றால் பல்வேறு விதமான பணிகளை அறிவுபூர்வமாக அணுகாமல் உணர்ச்சி வசப்பட்டு சில பிரச்சனைகளுக்கு முடிவெடுப்பதும் மிகப்பெரிய அளவில் தவறான பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது என்பதை கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் புதன். அது மட்டுமல்லாது உத்தியோகம், வேலை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய ஓவர் கான்பிடன்ட் காரணமாக கடகராசிக்காரர்கள் சில சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதற்கான சூழ்நிலை உருவாகியுள்ளது. எதிர்பார்த்த நியாயமான சலுகைகள் கிடைப்பதில் கூட தாமதத்தை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பதட்டமும் தேவையில்லாத அலைச்சலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துவதால் நிதானமாக தொழில்துறை சார்ந்த பணிகளில் ஈடுபட வேண்டிய ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதில் உச்சம் பெற்றாலும் கூட புதன் வலுவிழந்து இருப்பதால் சிறு தவறு கூட கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் விளைவையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது பல வாய்ப்புகளை எதிர்பார்ப்புகளை ஏமாற்றமாக மாற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் தேவையற்ற வீண் வாக்குறுதிகளையும் வீண் வாக்குவாதங்களிலும் ஈடுபடாமல் இருந்தாலே நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளிலும் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் ஈடுபடக்கூடாது. இதன் காரணமாக விரயம் அதிகரிக்குமே தவிர நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கிடைக்காது. அலைச்சலும் விரயமும் அதிகரிக்கும். நல்ல பலன்கள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். மாணவர்களின் கல்வியை பாதிக்கக்கூடிய வகையில் எண்ணற்ற காரணிகள் கவனச்சிதறலுக்கு வித்திடுகின்றன. எனவே கல்வியில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது கடகராசிக்காரர்களுக்கு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் முன்கோபத்தை நிச்சயமாக இந்த தருணத்தில் தவிர்க்க வேண்டும். முன்கோபத்தின் காரணமாக குடும்பம், தொழில் உள்ளிட்ட பலவற்றில் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இவற்றை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பல சிரமம் விலகுவதற்கான வாய்ப்பும் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு.